ஹலோ பியூட்டிஸ், நான் உங்க Karancy. அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு ஐஸ்கிரீம் சாப்பிடலான்னு நான் வந்த கடை தான் வெள்ளமடி ஜங்ஷன்ல இருக்கிற ICEBay ice cream parlour. இந்த கடையோட ஸ்பெஷலே ரொம்ப ரொம்ப லோ காஸ்ட்ல டேஸ்டான நேச்சுரல் ஃப்ளேவரான ஐஸ் பாப்ஸ் தான். ஐஸ் பேங்கிறது கொல்லம் கேரளால ஆரம்பிச்ச ஒரு சின்ன ஷாப். தென் அவங்க ப்ராடக்ட்ஸோட டேஸ்ட் அண்ட் குவாலிட்டி நால இதுவரை 70+ பிரான்சஸ் வர வேற வேற லொகேஷன்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இங்க 10 ரூபாயில இருந்தே ஐஸ் பாப்ஸ் இருக்கு. நான் இன்னைக்கு ஜாக் ஃப்ரூட் ஃப்ளேவரும் நெல்லிக்காய் காந்தாரி பாப்ஸும் தென் டிலைட் ஐஸ் கியூப்ஸும் ட்ரை பண்ணேன். டேஸ்ட்டு வேற லெவல்ல இருந்துச்சு. இங்க ஃபேமிலி பேக்கும் கூட இருந்துச்சு. இங்க இருக்கிற ஐஸ்கிரீமோட யூனிக்னஸே நேச்சுரல் ஃப்ளேவர் தான். இந்த ஐஸ் பாப்ஸை சாப்பிடும்போது அப்படியே நேச்சுரல் ஃப்ரூட்டை சாப்பிட்ட மாதிரி இருக்கும். நான் வாங்கின நெல்லிக்காய் காந்தாரி பாப்ஸ் நெல்லிக்காவோட டேஸ்ட்டும் காந்தாரி மிளகாவோட காரமும் கலந்து இருந்துச்சு. இன்னும் நிறைய நிறைய ஃப்ளேவர்ஸ் இருந்துச்சு. குறிப்பா 10 ரூபாய்க்கே rose water, green mango, butterscotch, grape, rasmalai, pink guava and Gandhari நெல்லிக்காய். இன்னும் வித்தியாசமா பாயாசம், banana milk, avocado milk, tender coconut, fig and ஹனின்னு நிறைய நிறைய ஃப்ளேவர்ஸும் இருந்துச்சு. நான் நல்லா ஐஸ் பாப்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கும் சில ஃப்ளேவர்ஸை வாங்கிட்டு அங்க இருந்து கிளம்பிட்டேன். நீங்களும் வெள்ளமடியில இருக்கிற இந்த கடைக்கு விசிட் பண்ணி நேச்சுரல் ஃப்ளேவர்ஸ் ஐஸ் பாப்ஸை லோ காஸ்ட்ல சூப்பரான ஆம்பியன்ஸோட என்ஜாய் பண்ணுங்க. பாய்.